Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசுவின் திருப்பெயரால் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்களை சிநேகத்தோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்தின் அனைத்து குடும்பங்களும் இணைந்து உங்களை வாழ்த்துகிறோம். உங்களுக்காக சிறப்பாக இந்த நல்ல நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிரியமானவர்களே, நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள், வேதனைகள், எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை மீட்டு நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இயேசு ஆண்டவருடைய பிறப்பு விழா செய்தியின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாய் நன்மைகளையும் அற்புதங்களையும் கொண்டு வருகிறது. God bless you. Praise the Lord. மீண்டும் உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள். Happy Christmas.